இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். என்ன கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த கருவாடாக இருந்தாலும் பரவாயில்ல. மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். ஒரு 15 பூண்டு பல்லை இடித்து வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு, புளி இந்த அளவு. நாங்கள் 4 பேருக்கு வைக்க போகிறோம் கருவாட்டு குழம்பு. அந்த அளவு 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். காய்கறி எது வேணாலும் நீங்கள் இஷ்டப்பட்டதை போட்டுக்கலாம். இது பீக்கங்காய், இது மரவள்ளி கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கோம். குழம்பு இதை கரைச்சிக்க வேண்டியது தான். புளிக்குழம்பு மாதிரி, புளிக்குழம்பு மீன் குழம்பு மாதிரி கரைச்சிக்க வேண்டியது தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக பண்ணிக்கிற மாதிரி சொல்கிறேன். கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டால் கருவாட்டு குழம்புக்கு வெயிலில் நல்லது. 4 பேருக்கு வைக்கிறோம் கருவாட்டு குழம்பு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுங்க. லைட்டாக செவந்ததும் வெந்தயத்தை கொஞ்சம் செவக்க விடுங்க. லைட்டாக செவந்ததும் வெங்காயம், சின்ன வெங்காயம் இடித்து வச்ச சின்ன வெங்காயம். இது இடிக்கிறது இல்லைன்னா அரிஞ்சுங்க பொடிசா. கொஞ்சம் வெங்காயத்தை வாசம் வர வரையும் வறுத்துங்க, வதக்கிடுங்க. பொறுமையாக வதக்குனா வாசனையாக நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததும் தக்காளி போடுங்க.
இதை லைட்டாக வதக்கினா போதும். இது 4 பேருக்கு உள்ள குழம்பு புளி கரைச்சி அதில் மிளகாயும் மல்லித்தூளும் போட்டு ஒரு தக்காளி போட்டு கரைச்சிருக்கேன். ஒரு தக்காளி போட்டு கரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. 3 தக்காளியை வதக்கியிருக்கேன். நல்லா கொதித்த பிறகு காய் போட்டுருங்க. ஏன்னா பீக்கங்காய் கொஞ்சம் லேட்டாக போட்டால் கரைஞ்சிரும்ல, சீக்கிரம் போட்டால். அதுக்கெல்லாம் கொதித்த பிறகு போட்டுருங்க. மொச்சக்கட்டையை போட்டுருங்க. 3 நிமிஷம் வேக விடுங்க. 3 நிமிஷம் வேக விடுங்க. 3 நிமிஷம். 3 நிமிஷம் வெந்ததும் 3 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததும் இந்த அவிச்சு வச்ச மரவள்ளி கிழங்கு இதை போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக தான் போடணும்னா கரைஞ்சிரும். அரை வேக்காட்டில் வச்சுருந்தேன் கருவாடு, அதையும் நம்ம லாஸ்ட்டாக தான் போட்டுக்கணும். ஒரு நிமிஷம்தான் கருவாடு இருக்கணும், இல்லைன்னா கரைஞ்சிரும்ல. ஒரு கொதி வரணும். முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். அந்த முட்டையை இந்த மாதிரி கத்தியில் இப்படி கீறி கீறிட்டு போடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி போடுங்க. மறுவேளை இட்லி தோசை அதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. சட்னியே தேவையில்லை இட்லி தோசைக்கு. மறுநாள் சாதத்துக்கு சாப்பிட்லாம். அந்த வெயிலில் தண்ணி சாதத்துக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிட்டோம் கருவாடு. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரே ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க.
இந்த பூண்டை உரித்து ஒரு 15 பல்லை உரித்து தட்டி வச்சுருக்கேன், நசுக்கி வச்சுருக்கேன். அதை இறக்கும் போது போடணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு ரொம்ப நேரம் எரியக்கூடாது, அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. கொஞ்சோண்டு மல்லித்தழை வச்சுருக்கோமே, அதை போட்டு